MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு எஸ்பி லட்சுமணன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சட்டமன்றத்தில் மூன்று அமைச்சர்கள் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க.
இது வெறும் அரசியல் தான். இது இப்படிதான் எதிர்கட்சி இது அரசியல் தான் பண்ணணும், அதை பண்றாங்க, அவ்வளவுதான்.
ம் எப்படி பாக்குறீங்க? ஊழல் குற்றச்சாட்டுகள் அதிகமாயிடுச்சு திமுக அமைச்சர்கள் மேல,
ஊழல் குற்றச்சாட்டுல லஞ்ச லாவண்யங்கள் இந்த ஆட்சியில் அதிகமாகவே இருக்குங்கிறத யாருமே மறுக்கல. அதுக்கு எடப்பாடி என்ன பண்ணார்?
கரப்ஷன்.
அதனாலதான் ஊழல் பண்ண எடப்பாடி திமுக வேடிக்கை பார்க்குது. ஒரு துளி கூட அவர் மேல ஒரு இப்படி தூசி படாம பாதுகாக்கிறாங்க. ஏன்னா நம்ம அவரை கை வச்சா இங்க நடக்கிறத அவர் கேட்பாருன்னு. எல்லாம் விட்டு கொடுத்து போறதுதான். இதை சொல்றதுக்கு எனக்கு எந்த தயக்கமும் இல்லை.
இல்ல, அவர் கேட்டுக்கிட்டு தான் இருக்காரு. நான் கேட்கறத யாரும் போட மாட்டாங்கன்றாரு.
என்ன கேட்கிறாரு? என்ன
நான் நிறைய பேசுறேன், பிரஸ் மீட்ல கே பேசுறேன், கட்சி பிரச்சனை மட்டும்தான் வெளில.
யாரு? எடப்பாடியா?
ஆ
எடப்பாடியா எங்க பேசுறாரு? ஊழலை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டிருக்காரா? லஞ்சம் இந்த துறையில இவ்வளவு லஞ்சம் வாங்குறீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாரா? கேளுங்க.
அன்னைக்குதான் போர்டு எடுத்துட்டு போனாங்களே, யார் அந்த தியாகி?
என்ன போடு? டாஸ்மாக பத்தி மட்டும்தான் எடுத்துட்டு போனாங்க. மற்ற துறையில அப்படியே உங்ககிட்ட காசை கொடுத்து அனுப்புறாங்களா? சொல்லுங்க சார். செந்தில் பாலாஜிங்கிற ஒரு தனிநபர் மேல இருக்கிற வெறுப்பை நீங்க அப்படி காமிச்சிங்க. மற்ற துறையெல்லாம் அப்படியே பூத்து குலுங்குதா? எல்லா துறையிலையும் லஞ்சம் பெருக்கெடுத்து ஓடுது இந்த ஆட்சியில. எடப்பாடி ஆட்சியை விட லஞ்சம் இந்த ஆட்சியில் அதிகம். எடப்பாடி பண்ணுன எடுத்த நடவடிக்கை என்ன சொல்லுங்க சார்.
ம் ம்
சிஎம்டிஏல ஒரு டைரியை கைப்பற்றுறாங்க. போன இவர் முதலமைச்சராக இருந்தபோது இருந்ததுல ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க. இவர் துரைமுருகனுக்கே போன் போகுது, அந்த வழக்கு அப்படியே கைவிடப்படுது. இதுதான் இவர்கள் ஊழலை ஒழிக்கிற லட்சணம். திமுக தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்றாங்க. அந்த வழக்கை இப்ப என்னாச்சுன்னே தெரியல. ஒரு தனிநபர் வீட்டில் கைப்பற்றப்பட்ட டைரி ஒரு கட்டுமான நிறுவனத்துல, அதை பேஸ் பண்ணி ஒரு எஃப்ஐஆர் போடுறாங்க.
ம்
அந்த எஃப்ஐஆர் அப்படியே சத்தம் இல்லாம க்ளோஸ் பண்றாங்க, அல்லது அப்படி தூக்கி அப்படி மூலையில வச்சுட்டாங்க எடப்பாடிக்காக.
ம்
இந்த லட்சணத்துல தான் திமுக ஊழலை ஒழிச்சுக்கிட்டு இருக்கு. அதை இவர் வேடிக்கை பார்க்க வழி இல்லை.
ம்
நான் பண்ணினதை கண்டுக்காத, நீ பண்ணிக்கிட்டு இருக்கிறத நான் கண்டுக்க மாட்டேன். இந்த ஏற்பாடு தான் ஸ்டாலினுக்கும் எடப்பாடிக்கும் ஊழல் விஷயத்துல, லஞ்ச விஷயத்துல. ஊழல்னு சொல்லல, லஞ்சத்துல.
இதுதான் மறைமுக கூட்டணி அப்படிங்களா?
அதுதான் விஜய் சொல்றாரு.
ம்
ஆனா அவர் இன்னும் இந்த பாயிண்ட்டை தொடல. அந்த விஜய் பிஜேபி அதிமுக கூட்டணி உறுதியாகிற வரைக்கும் அதிமுக தொடவே இல்லை. அவங்க நம்ம மட்டும் வரமாட்டாங்க, அங்கே கூட்டணி உறுதியாகி சொன்னோடனே உடனே பாயிறாரு. இது வெளிப்படையான கூட்டணி, இது கள்ள கூட்டணி, மறைமுக கூட்டணி. ஏன் இந்த இத்தனை மாசமா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
ம்
ஏன்னா பேச்சு நடந்துகிட்டு இருந்துச்சு. தப்பு இல்லை, அவரும் சராசரி அரசியல்வாதி தானே.
ம்
பெருசாலாம் அப்படியே தேவ தூதராலாம் அவர் ஒன்றும் இறங்கி வரல, புனிதர் கிடையாது.
ம்
அவரும் சராசரி அரசியல்வாதி தான். ரெண்டு பேரும் நல்லவங்க இல்லைன்னு சொல்லிட்டு அந்த ஒருத்தரோட பேச்சு நடத்திக்கிட்டு இருந்தவர் தான் விஜய். மறுக்க முடியுமா அவரு?
ம் இல்ல, இது இது அவருக்கு ஒரு பாதிப்பா இந்த கூட்டணி அமைஞ்சிருப்பது?
ஆமா, அவர் அமைஞ்சிருந்தா சில அந்த பிம்பம் உடைஞ்சாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு துணை முதலமைச்சர் மாதிரி விருத்துல இடம் கேட்கலாம், ஒரு நாற்பது எம்எல்ஏ ஜெயிக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஒருத்தருக்கு இல்ல அந்த வாய்ப்பு போயிடுச்சுல.
விஜய்க்கு செகண்ட் ஆப்ஷனா வச்சிருந்தது.
இப்ப தனியா தானே நிக்க வேண்டியிருக்கு.
ம் ம் ம்
தனியானா என்ன, ஒரு பெருசா செல்வாக்கு இல்லாத சில கட்சிகள் வந்து சேரலாம், வேற ஆப்ஷன் இல்லை. இல்லை சீமான் நான் தொடர்ந்து தனியா தான் நிற்பேங்கிறார்.
ம் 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 ம்
அப்படிங்கிற போது நான்கு அணிங்கிறது இன்னைக்கு உறுதியாயிடுச்சுல.
ம் ம்
ஒரு பெரிய சவால் தான் விஜய்க்கு இது.
இல்ல தனியா நின்னாலும் நான் பிடிச்சிருவேன் அப்படின்ற நம்பிக்கையிலயும் அவர் இருந்தாரு.
அதனாலதான் அது பெரிய சவால்னு சொன்னேன். சவால்ல அவர் ஜெயிக்கலாம், ஜெயிக்கவே மாட்டார் நம்ம சொல்ல முடியாதுல்ல. மக்கள் கைகளை தான் அது இருக்கு.
ம் ம் ம். இந்த கே என் நேரு மீதான அந்த ரைடு, இப்போ முன்னாள் அமைச்சர்கள், இப்போ மூத்த அமைச்சர்கள் பேசுறது, இதெல்லாம் பெரிய அளவுல அதிருப்தியை கொண்டு வந்திருக்கா திமுக மேல?
மக்கள் அதை ஒரு பொருட்டா எடுத்துக்கல. ரொம்ப வெக்கத்தை வெக்கத்தை விட்டு சொன்னா ஊழலை எல்லாம் அவங்க ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல.
எடுத்துக்கலையா?
அப்போ அதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் அதை உயிரோட்டமா வைக்க வேண்டிய எதிர்கட்சி தான் செய்ய வேண்டிய வேலையும் செய்யலை. ஏன்னா அதை போனா அவங்க பண்ண ஊழலை இவங்க சொல்லுவாங்கன்ற பயம்.
ம்.
மக்கள் தான் முட்டாள்.
இது வரைக்கும் செய்யப்பட்டதெல்லாம் அண்ணாமலை செஞ்சுக்கிட்டு இருந்தாரு அந்த டைம்ல கூட அது போதும்.
அண்ணாமலை செஞ்சு என்ன சார் பண்ணார் அவரு? ரெண்டு ஃபைல் வெளியிட்டார்ல, அதுல ஒரு பக்கத்தை புரட்டி பாத்தீங்களா? சம்பந்தப்பட்ட ஏஜென்சி அதே அண்ணாமலையே தான் அந்த ஃபைலை புரட்டி பார்த்திருப்பாரா? வெளியிட்டு அப்படியே போயிட்டார். அந்த கள்ள மௌனத்துக்கு பின்னால் நடந்தது என்ன? நான் பல தடவை கேட்டேன் அந்த கேள்வியை. அவரும் அதை கண்டுக்கல. நடக்க வேண்டியதெல்லாம் நடந்து சொன்ன சில கேள்விகளை உயிரோட்டம் வச்சுட்டு அவர் போயிட்டு இமயமலைக்கு போயிட்டாரு. அவ்வளவுதான்.
ம் ம் ம்
நான் திருப்பி சொல்றேன், மக்களை முட்டாளாக்குறாங்க. பல நேரங்கள்ல மக்கள் முட்டாளா தான் இருக்கிறாங்க.
ம் ம் ம்
அடிக்கிறவங்க அடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க கொள்ளைய.
ம். அதிமுகவுல நிறைய உட்கட்சி பிரச்சனை பத்தி பேசுறோம். ஆனா திமுகவுல என்ன நடக்குது அப்படின்றது சில கேள்விகளை எழுப்புறாங்க.
என்ன நடக்குது?
ஒருத்தர் ஒரு அமைச்சர் த தப்பா பேசுறாரு, முதலமைச்சர் கையெழுத்து போட்டு ஒரு அறிக்கை விடுறாரு,
ஆமா, அந்த வலிமையை காட்டணும்னு பாக்குற, தனக்கு இருக்க அதிகாரத்தை காட்டுறாரு.
பொதுச் செயலாளர் தானே விடணும்.
இல்ல அப்படின்னு ஒன்றும் சட்டம் கிடையாது. நானே கையெழுத்திட்டு வெளியிடுற அளவுக்கு இந்த விஷயத்தை நான் சீரியஸா எடுத்துக்கிட்டேன்னு காட்டுறாரு. அதுல இது எப்ப செஞ்சிருக்கணும்? ஆராசா மாதிரியான நபர்கள் துடுக்கா பேசுற போதே கண்டிச்சிருந்தாருன்னா இன்னைக்கு பொன்முடி இப்படி பேசியிருக்க மாட்டார். ஆனாலும் ரொம்ப தாமதமாகவாவது சாட்டையை சொல்லட்டுனால ஒரு பத்திரிகையாளராக எனக்கு சந்தோஷம்தான். எந்த மதத்தையும் விமர்சிக்கிற உரிமை எவருக்கும் கிடையாது. உங்க சொந்த மதத்தையும் விமர்சிக்கிற உரிமையை சட்டம் தடுக்குது. விழிப்புணர்வு அதிகமாயிடுச்சு. அப்புறம் எதுக்கு அந்த சில்மிஷம், எதுக்கு அந்த துடுக்கு? புரியுதுங்களா? ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் இந்து வேணும், அப்புறம் இந்துவை மட்டும் நீ இந்து அடையாளங்களை அணியாதேன்னு ஆராசா பேசுறான்னு அன்னைக்கே கூப்பிட்டு அவர் கண்டிச்சிருக்க வேண்டாமா ஒரு அறிக்கை மூலமா? அதை சொல்ற அதிகாரம் ராசாக்கு எங்க வந்துச்சு? அப்ப பிற மதத்தை அவர் அணிஞ்சுக்கலாமா? கேள்வி வருமா வராதா சார்? எப்பா கிளை குறைஞ்சபட்சம் திமுக பொறுப்புல இருக்கவங்க யாரும் திருநீர் அணியாதீங்கன்னு சொல்றாரு. அதே பொறுப்புல இருக்கவங்க இஸ்லாமியர்ல ஒருத்தர் பொறுப்புல இருக்கிறார், ஆவடி நாசர் இருக்கிறார். நீ குல்லா வைக்காத நாசரை பார்த்து அவர் சொல்றதுக்கு துணிச்சல் இருக்கா? அதை சொல்ல துணிச்சல்னா ராசாவுக்கு எதுக்கு இந்த சில்மிஷம்? புரியுதுங்களா?
இல்ல அதுக்கு
அப்ப இந்துன்னா என்ன இழிச்ச வேணா?
அதுக்கு பின்னாடி இருக்க மூட பழக்க வழக்கத்தை அவர் பாக்குறாரு.
அதை மூட பழக்கம் சொல்லி கொடுங்க. சொல்லுங்க சார், எது மூட பழக்க வழக்கம் நீங்க யாரு முடிவு பண்றதுக்கு? திருநூறு வைக்கிறது மூட பழக்க வழக்கம் நீங்க யாரு முடிவு பண்றதுக்கு?
அவர் பெரியார் வழியில இருந்து வர சொல்றாரு.
அப்ப தீகாவுக்கு போயிடுங்க. ஏன் இந்து கிட்ட வர்றீங்க? ஓட்டு கேட்டு ஓட்டு பிச்சை எடுத்துக்கிட்டு ஏன் இந்து கிட்ட வர்றீங்க? தீகாவுக்கு போங்க சார். கொள்கை சார்ந்த அரசியலை தொடர்ந்து பண்ணுங்க. யாரு உங்களை வேணான்னா சொல்லுங்க சார். சரி, அப்ப மற்ற மதத்திலையும் நீங்க சொல்லி காட்டணும்ல, அங்க இருக்கிற மூட பழக்க வழக்கம் இருக்கலாமா? இது என்ன யோகியம்?
மூட பழக்க வழக்கம் எந்த மதத்தில் இருந்தாலும் எதிர்க்கணும், நான் அதை ஆதரிப்பேன். அது ஏன் இந்து மதத்தை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு நோண்டிட்டு இருக்கீங்கன்னு நான் கேட்கிறேன். அப்படி சொல்ற போது அது பல பேர் மனசை காயப்படுத்துது, சட்டங்கள் கடுமையாயிடுச்சுங்கிற அந்த புரிதல் இல்லாமல் பேசி ஸ்டாலினுக்கும் தலைவலியை உண்டு பண்ணி, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஸ்டாலினுக்கு இந்த தலைவலியெல்லாம் வேணும் தான். ஏன்னா முன்னாடியே ஒரு சாட்டையை சொல்லியிருந்தாருன்னா இவ்வளவு தூரம் வந்திருக்காது. தேர்தல் நெருங்குற வரைக்கும் இப்ப திமுக அதுக்கு தான் பயப்படணும், யாரும் வாயை விட்டுறக்கூடாது அப்படின்னு. இந்த சில்மிஷத்தை இந்த அளவுக்கு கடுமையா எடுக்கலைன்னா பொன்முடி மேல இந்த சில்மிஷம் தொடர்ந்து இருக்கும் பல பேர்கிட்ட இருந்து. அந்த வகையில திமுக தன்னைத்தானே கொஞ்சம் காப்பாத்திக்கிச்சோன்னு நினைக்கிறேன். எவ்வளவு தூரம் உறுதியா இருக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
பொன்முடி மேல எடுக்கப்பட்ட நடவடிக்கை போதுமானதா?
போதும் போதான்னு சொல்லல, இவ்வளவு ஒரு அடையாளமிக்க நடவடிக்கை அவசியமானது. இதுவே ஒரு மெசேஜ் கொண்டு போய் சேர்த்துருச்சு. இன்னும் ஒருத்த வாய் திறப்பாங்களா?
அரை மணி நேரத்தை துரைமுருகன் மன்னிப்பு கேட்கிறாரு சார்.
அது முடிஞ்சு போன விஷயத்துக்கு நம்ம மன்னிப்பு கேட்கலைன்னா என்ன ஆயிடுமோன்னு அது ஒரு குறிப்பிட்ட ஒரு செக்டாரை பேசினதுக்கு, மதம் சார்ந்தது அல்ல.
ம்.
ஆனாலும் ஒரு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையை முதலமைச்சரே வச்சுக்கிற அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒருத்தவங்களை போய் நம்ம இப்படி பேசுறோமேன்னு குறைஞ்சு, அதான் தலைவர் மேல பயம் இல்லை, பயமே இல்லை.
ம்.
இப்போ ஒரு நடவடிக்கை எடுத்த பிறகு பயம் வந்து ஓடோடி போறாரு. பொன்முடிக்கு அடுத்து நம்ம தான், ஏன்னா நம்ம கையெழுத்து போட வேண்டிய அறிக்கையை தலைவர் விடுறாரு, ஒருவேளை நம்மளை எடுத்துட்டாங்களோன்னு பயந்து கூட போயிருப்பாரு அவரு. ஆனா அவ்வளவு அனுபவமிக்க ஒருத்தர் செய்யற காரியம் அது.
ம்.
காரணம் என்ன, தலைவர் தன் செயலை சரியா செய்ய, நான் சர்வாதிகாரியாக மாறுவேன்னு சொன்னார். அதிகாரியாக கூட நீங்க மாறாதனுடைய விளைவு தான் இத்தனை பேர் இப்படி பேசிக்கிட்டு உங்களை போய் முச்சந்தில நிறுத்தினது. இனிமேலாவது அவர் அந்த சாட்டையை எடுத்த சாட்டையை கீழே வைக்கக்கூடாதுன்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ம். பாஜக எதிரணிகளை வலுப்படுத்துவது, ஒன்று திரட்டுவது, இப்படி பெரிய ஒரு கூட்டணி அமைப்பது திமுகவுக்கு பெரிய ஒரு தலைவலியா?
நிச்சயமா சார், அந்த அணி வலுப்படுதுன்னா திமுக பயந்தான். இன்னைக்கு நடந்திருக்கிறது வேணா த்ரெட்டா என்ன ஆனாலும் யார் வேணாலும் அமைக்கட்டும் சார்.
ஆனா அமைக்கிறது பாஜக தானே.
இதெல்லாம் விமர்சனத்துக்குரிய இந்த விமர்சனங்களை தாண்டி அந்த அணி வலுவாகிக்கிட்டே வந்து ஒரு வேளை ஒரு காம்ப்ரமைஸ் நடக்குது.
பாஜகவுக்கு தமிழ்நாட்டுல
சீமானே தன்னை விமர்சனங்களை எல்லாம் தள்ளி வச்சுட்டு நான் திமுக வீழ்த்துறதான் என் வேலை, என்னுடைய நோக்கம் அதுதான், இந்த அணியில சேர மாட்டான்னு ஏதாவது உறுதியா சொல்ல முடியுமா? நேற்று சீமான் உறுதியா சொல்றாரு, எந்த அரசியல்வாதி பேச்சையும் நம்பாதீங்கன்னு நான் சொல்லுவேன். இன்னைக்கு வரைக்கும் சீமான் உறுதியா இருக்கிறார் மற்ற எவரையும் விட, அதை நான் மறுக்கல. சீமான் இந்த முடிவை எடுக்கவே மாட்டான்னு தெரியுமா நமக்கு? தெரியாது. சரி, விஜய் சில சமரசங்களை பண்ணிட்டு திமுக வீழ்த்துறதுக்காக நான் எந்த தியாகத்துக்கும் தயார், இந்த அணியில சேர மாட்டான்னு உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமான்னு கேட்கிறேன்.
அப்படி போனா அவர் அரசியலே போயிடும்.
சொல்ல மு அதெல்லாம் அப்ப அவர் தலையெழுத்து சார். நான் உங்களை கேட்கிறேன், அப்படி சொல்ல முடியுமா?
சோ
சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கும் இல்லை எனக்கும் இல்லை. சொல்லிடாதீங்க, யாரையும் நம்பாதீங்க அரசியல்வாதிகளை. அப்படிலாம் நடந்து இந்த அணி பலப்படுதுன்னா திமுக போய் வேடிக்கை பார்த்துட்டு இருக்குமா? அது த்ரெட்டான அணியா மாறும். ஒன்றுபட்ட அதிமுகன்னு ஒண்ணு வரட்டும், அது எவ்வளவு தூரம் திமுக பாதிக்குன்னு அப்புறம் பேசுவோம், அது அப்புறம் கதை பண்ணுவோம்.
அவங்க கொள்கை கூட்டணி அந்த இதுல
கொள்கை அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். முதல்ல ஒன்றுபட்ட அதிமுக பிளஸ் பிஜேபி பிளஸ் இன்னும் சில கட்சிகள் வரப்போகுதுனாலே திமுகவுக்கு த்ரெட் அதிகமாயிடுச்சுன்னு அர்த்தம். அது பாமக வந்துடுச்சுன்னா நீங்க எழுதி வச்சுக்கலாம், அது வலுவான அணியாக அது மாறும்.
நிறைய ஒரு கேள்வி சார். அண்ணாமலை அவர்கள் மாற்றப்பட்டு நயினார் நாகேந்திரன் வந்திருக்கிறார். அண்ணாமலை இல்லாத பாஜக இனி எப்படி இருக்க போகுது?
பிஜேபி தொடர்ந்து இயங்கும். ஏதோ சில பேர்லாம் சோசியல் மீடியால அப்படியே ஒரு பிரச்சாரத்தை பண்ண மாதிரி அண்ணாமலை இல்லைன்னா பிஜேபி இல்லை அப்படின்லாம் கிடையாது. அது திட்டமிட்டு பரப்பப்பட்ட ஒரு பிரச்சாரம் தான் அது, சரிதானே? ஆனா அண்ணாமலை இருந்தபோது ஒரு எழுச்சி இருந்தது, ஒரு வீரியம் இருந்தது, ஆக்ரோஷம் இருந்தது.
ம்.
இனிமேல் அது இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா நயினாருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய இயல்புங்கிறது வேற, கொஞ்சம் சாஃப்டான ஆள் அவர்.
ம். ம், ம்.
அதுக்காக அவர் ஏதோ புது கொள்கையை வகுத்துட்டு தனிப்பாதையெல்லாம் போக மாட்டார். அதே பிஜேபி வழியில தான் போவார். அவங்க சொல்ற அசைன்மெண்ட்டை தான் செய்ய போறார். ரெண்டு பேருடைய ஸ்டைல் வேற. இது ஒரு மாதிரி சாஃப்டா இருக்கும், அது ஒரு ஆக்ரோஷமா இருந்தது. அந்த ஆக்ரோஷத்தினால ஒரு எழுச்சியும் கிடைத்தது, மக்களை தள்ளியும் வச்சுச்சு. மக்கள் கிட்ட வரவே இல்லை. அண்ணாமலையினுடைய கேரக்டர் பொதுமக்களை முகசுளிக்க தான் வச்சுச்சு, இளைஞர்களை ஈர்த்தது. ஆனா நயினார் இப்ப அப்படி செய்ய மாட்டார். அது எந்த அளவுக்கு பலன் கொடுக்குது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றி சார்.
நன்றி.